ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சிம்பிளான Kitchen tour பார்க்கலாம். ஆர்கனைசர்ஸ் எதுவுமே யூஸ் பண்ணாமல் ஒரு சிம்பிள் Kitchen tour பார்க்கலாமா? பார்த்திங்கன்னா முதல்ல வந்து கிச்சனில் ஒரு குட்டியான ஒரு கிளாக் தான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மிக்சி வந்து இதில் தான் இருக்குது. நம்ம ப்ளக்கை வந்து இதில் மாட்டி அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதுக்கு பக்கத்துலேயே வந்து சுவிட்ச் போர்டு இருக்குது. அதுக்கப்புறமா மேலே பார்த்திங்கன்னா ஒரு கப்போர்டு இருக்கும். இந்த கப்போர்டில் நான் வந்து மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சுருக்கேன். மேலே பார்த்திங்கன்னா எண்ணெய், அப்புறமா புளி, அதுக்கப்புறமா நம்ம லூஸில் வாங்குகிற அரிசி, இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே மேலே வச்சுருக்கேன். நெய்யும் மேலே தான் இருக்குது. கீழே பார்த்திங்கன்னா மசாலா பொடி எல்லாமே இருக்குது. மஞ்சள் தூள், மிளகாய் தூள் எல்லாமே இருக்குது. நான் வந்து நம்ம நெய் பாட்டில், அப்புறமா போன்வீட்டா இந்த மாதிரி நம்ம வாங்குறதுக்கு கிடைக்கிற பாட்டிலை தான் ரீயூஸ் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். எக்ஸ்ட்ரா எந்த பாட்டிலுமே நான் யூஸ் பண்ணலை. அஞ்சரை பெட்டி, அப்புறமா மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே இதில் இருக்குது. இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணலாம். இந்த பக்கமும் பார்த்திங்கன்னா கப்போர்ட். இதுலேயுமே நான் ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ், அப்புறமா பருப்பு, இந்த மாதிரி மசாலா ஐட்டம்ஸ் தான் இதுலேயுமே இருக்குது. அதுக்கப்புறமா இங்கே பார்த்திங்கன்னா இன்றைக்கி சமைச்ச ஐட்டம்ஸ் எல்லாமே இதில் வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்துலேயே உப்பு ஜாடி இருக்குது, தூள் உப்பு. இதில் வந்து உப்பு வந்து காலி ஆகிட்டு ஃபில் பண்ணணும். அதுக்கப்புறமா தோசைக்கு எண்ணெய் தடவுறது, இந்த மாதிரி எல்லாமே இதில் இருக்குது. அப்புறம் பாத்திரத்தை பிடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது. அப்புறமா கேஸை வந்து இதில் வச்சுருக்கேன். இதுக்கு மேலேயே சிம்னியும் இருக்குது. இந்த சைடில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பாத்திரத்தை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். எடுத்து இனி தான் வைக்கணும். இதுக்கு மேலேயும் பார்த்திங்கன்னா ஒரு குட்டி கப்போர்ட் இருக்குது. இந்த கப்போர்டை நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதுலேயும் பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம குட்டி பிள்ளைங்களுக்கு மாவு வரும் பார்த்திங்களா, அந்த டப்பாயை தான் நான் வந்து பருப்பு இந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். மேலே பார்த்திங்கன்னா இன்னும் ஓப்பன் பண்ணாத மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. இங்கே வந்து பாதி யூஸ் பண்ண கடலை அந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே இதில் இருக்குது. இதையும் நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம்.
அடுத்ததாக இதில் பார்த்திங்கன்னா சிங்க் ஏரியா, பாத்திரம் தேய்க்கிறதுக்கு சோப்பு அந்த மாதிரி எல்லாமே இதில் இருக்குது. இதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு கப்பில் வந்து தண்ணி வச்சு நான் வந்து கருவேப்பிலை வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்துலேயே இடிக்கல்லையும் இருக்குது. அதுக்கப்புறமா முட்டை இருக்குது. இந்த சைடில் வந்து கத்திரிக்கோல், கத்தி அந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் வச்சுருக்கேன். இதுதான் கவுண்டர் டாப். மேலே உள்ளது இதான், இவ்வளோ தான் மேலே வந்து. இதில் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 3 இடத்துல வந்து ப்ளக் பாயிண்ட் இருக்குது. இந்த சைடில், அப்புறமா இதில், அப்புறமா இந்த பக்கமும் இருக்குது. நம்ம எதில் வேணுமோ நமக்கு தேவைப்படுற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா கீழே பார்க்கலாம். கீழே பார்த்திங்கன்னா சோப் ஐட்டம்ஸ், அப்புறமா எக்ஸ்ட்ரா ஆயில் இந்த மாதிரி எல்லாமே இங்கே வச்சுருக்கேன். அடுத்ததாக சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், அப்புறமா பூண்டு, தேன் பாட்டில் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே இதில் இருக்குது. இது வந்து நமக்கு ரப்பர் பேண்டு. அப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற பாத்திரங்கள் எல்லாமே இதில் இருக்குது. நான் முன்னாடியே சொன்னது மாதிரி ஆர்கனைசர்ஸ் எதுவுமே யூஸ் பண்ணாமல் சும்மா நார்மலாக சிம்பிள் Kitchen tour தான் இது. நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற குக்கர், அப்புறமா கடாய் எல்லாமே இருக்குது. ஸ்பூன்ஸ், அப்புறமா இந்த மாதிரி கடாய், இரும்பு கடாய் எல்லாமே இதில் வச்சுருக்கேன். நார்மலாக யூஸ் பண்ணுற மிக்சி ஜார்ஸும் இதில் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா நம்ம எப்போமாவது யூஸ் பண்ணுற பாத்திரங்கள் எல்லாமே இந்த சாக்கில் போட்டு நான் கட்டி வச்சுருக்கேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நல்ல தண்ணி, சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற நல்ல தண்ணி வந்து ஒரு குடத்தில் இருக்குது. அதுக்கப்புறமா நம்மளோட கேஸ் வைக்கிற இடத்துல கேஸ் இருக்குது. கேஸுக்கு மேலேயே நான் வந்து தோசை கல்லையும் வச்சுருக்கேன். இந்த கேஸுக்கு மேலே நம்ம இந்த மாதிரி தோசை கல் வைக்கும்போது சூடாக வைக்கக்கூடாது, நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம இந்த மாதிரி கல்லை கேஸுக்கு மேலே வைக்கணும். நமக்கு வந்து இடம் சேவ் ஆகும், அதனால் இதில் வச்சுருக்கேன். அடுத்ததாக இந்த சைடில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் காய்கறிகள் எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வெட்டுக்கத்தி, அப்புறமா தேங்காய் துருவல், அப்புறமா சித்தியல் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. இது பார்த்திங்கன்னா சிங்குக்கு கீழே தான் இதெல்லாமே வச்சுருக்கேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஷாப்பர் இருக்குது. இது வந்து நம்ம கடைக்கு ஏதாவது போகும்போது தேவைப்படுற பையன் நம்ம இதுலேருந்து எடுத்துகிட்டு போய்க்கலாம். அப்படியே வந்தீங்கன்னா தூசி வாடுறது இங்கே வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா தேங்காய் இந்த சைடில் இருக்குது. அப்புறமா ஒரு டெட்டாலும் இதில் இருக்குது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வேஸ்ட்டு போடுற பாக்ஸும் இருக்குது. இதுதான் என்னோடய சிம்பிள் Kitchen tour. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.